ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிப்பி காளான். சிப்பி காளான் வளர்ப்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நீங்கள் யாரும் பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவை கிடையாது. சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்துருக்க ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிப்பி காளான் எல்லாமே வளர்ந்துட்டு வருது. மலர மலர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிப்பி காளான் வரும். ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே வந்து எடுக்கலாம். இப்போ தான் நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு எல்லாமே நான் போட்டிருக்கோம். ஏன்னா ஃபார்மிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு நாள் ஆகும். நம்ம வந்து சைடில் எல்லாமே இருக்கும். இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்திங்கன்னா கீழே வந்து எப்போவுமே ஈரப்பதமாக இருந்துகிட்டே இருக்கணும். ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா கூலிங் கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக் ஒன்றுத்தில் மூணு பேக்கு நான்கு பேக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஹைட்டாக வந்து கொண்டு வந்துக்கலாம். பந்தல் நம்ம இது முக்கியமாக பார்த்திங்கன்னா பந்தல் அமைச்சு இது சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி தான் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த ஒயிட்டாக இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காளான் வந்து பார்த்திங்கன்னா மலர்ந்து வரும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாகும். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வெள்ளையாகி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காளான் அது வெளியே வந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நண்பர்களும் பார்த்திங்கன்னா எதாவது டவுட் இருந்துச்சுன்னா பண்ணுங்கள்.